வணக்கம். நாற்பது தொகுதிகளுக்கான நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுட்டாங்க. வேட்புமனு தாக்கலும் tamilnadu முழுக்க நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்தோடு பரப்புரை, திண்ணை பரப்புரை, வீதி பரப்புரை, மக்கள் சந்திப்பு, தெருமுனை கூட்டம், பொதுக்கூட்டம் அப்படின்னு பல கட்டத்தில் பல வடிவங்களில் வந்து இந்த பரப்புரையும் சிறப்பாக போயிட்டுருக்கு. அண்ணன் சீமானவர்களோட பரப்புரை வந்து வரக்கூடிய இருபத்தெட்டாம் தேதி கன்னியாகுமரியிலேருந்து தொடங்க இருக்கு. விரைவில் நாம் தமிழர் கட்சியோட நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையும் வெளியிடப்பட போகுது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை வந்து பெரிய அளவில் பேசப்படும். ரெண்டாயிரத்தி பதினாறில் நாம் தமிழர் கட்சியின் ஆட்சியின் செயல்பாட்டு வரை வெளியிடப்பட்ட பிறகு பெரிய அளவில் விவாதங்கள் அதை கிளப்பிச்சு எல்லாராலையும் கொண்டாடப்பட்டுச்சு. எதிரிகள் கூட அதை விமர்சனம் பண்ண முடியல. அந்த அளவுக்கு கவனம் இருக்கும்படியான மிகச் சிறப்பான ஒரு ஒரு ஆவணமாக அந்த ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு இருந்துச்சு. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையும் பெரிய அளவில் பேசப்படும்னு நாம் அறுதிட்டு சொல்லலாம். இப்படி எல்லாமே சிறப்பாக போய்கொண்டிருக்கு, நேர்மறையாக போய்கொண்டிருக்கு. ஆனால் ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு கேள்வி மட்டும் இன்னைக்கு வரைக்கும் தொக்கி நிற்கிது. என்னன்னா, சின்னம் என்னாச்சு, எப்போதான் சின்னம் வரும் அப்படிங்கிற கேள்வி. இந்த சமயத்தில் நாம் தமிழர் கட்சியோட வழக்கறிஞர் பாசை சேர்ந்த அண்ணன் கேமரா செல்வா அவர்கள் வந்து தகவல் உரிமை சட்டத்தில் ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. இன்றைக்கு விவசாய சட்டத்தை வச்சிருக்கக்கூடிய பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டியோட அந்த விண்ணப்ப படிவத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டு அவங்க விண்ணப்பிச்சிருந்தாங்க, கேட்டிருந்தாங்க. அது தகவல் உரிமை சட்டத்தின் கீழே நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. பாரதிய பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டியோட விண்ணப்ப படிவம் இதுதான். இதை கொடுத்து தான் அவங்க வந்து சின்னத்தை பெற்றிருக்காங்க. அதில் சின்னம் பெறப்பட்ட பெறப்பட அவங்க விண்ணப்பிச்ச தேதி என்னன்னு பார்க்குறப்ப பதினான்கு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டிசம்பர் பதினாலு அப்படின்னு இந்த படிவம் சொல்லுது. டிசம்பர் பதினேழுலேருந்து தான் விண்ணப்பிப்பதற்கான காலம் தொடங்குது. டிசம்பர் பதினேழு அன்னைக்கே விண்ணப்பிச்சிருந்தா நாம் தமிழர் கட்சி கிடைச்சிருக்கும். ஆனால் விண்ணப்பிக்காமல் விட்டாங்கிறது தான் இங்கே சொல்கிற குற்றச்சாட்டு. ஆனால் உண்மை என்னன்னா, டிசம்பர் பதினேழுக்கு முன்பாக டிசம்பர் பதினான்காம் தேதியே அந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி விண்ணப்பிச்சிருச்சு அப்படின்னு படிவம் சொல்லுது. அப்போ மூன்று நாட்களுக்கு முன்பே அவங்க விண்ணப்பிச்சிட்டாங்கன்னா அது எப்படி தேர்தல் ஆணையம் ஏற்றுக்குச்சு, எப்படி ஏற்க முடியாது இருக்கும், அது முறையானதா அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ பதினேழாம் தேதி விண்ணப்பிக்கணும்னா பதினேழாம் தேதி தான் விண்ணப்ப விண்ணப்பிக்கிற தொடங்கணும். ஆனால் பதினான்காம் தேதி விண்ணப்பிச்சதை தேர்தல் ஆணையம் எப்படி ஏற்றுக்குது, அது வச்சு எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ ஒருவேளை நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னத்தை பதினேழாம் தேதி கட்டு விண்ணப்பிச்சிருந்தாலும் நாம் தமிழர் கட்சி கிடைச்சிருக்காது அப்படின்னு நம்மளால் தெரிஞ்சு கொள்ள முடியுது. இதை கடந்து ஒரு செய்தி என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி நாலாம் தேதி ஒரு புதிய விதியை தேர்தல் ஆணையம் கொண்டு வருது. என்ன விதினா, மூன்று ஆண்டு வரவு செலவு கணக்கை வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி தாக்கல் பண்ணியிருக்கணும் அவங்க சின்னத்தை பெறத்துக்கு.
பொது சின்னத்தை பெறத்துக்கு. அப்புறம் ரெண்டு பொது தேர்தலை எதிர்கொண்டு ரெண்டு பொது தேர்தலை எதிர்கொண்டு அதில் வரவு செலவு கணக்கை வந்து தாக்கல் பண்ணணும். மூன்றாண்டு கட்சி கட்சிக்கான வரவு செலவு கணக்கு, மூன்று பொது தேர்தல் அது குறித்தான வரவு செலவு அது குறித்தான விவரங்களை தேர்தல் ஆணையத்தில் சமர்ப்பிக்கணும். இப்போ இந்த விதி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி நாலாம் தேதி கொண்டு வரப்பட்டு பதினொன்றாம் தேதி அமலுக்கு வருது. இப்போ இந்த விதியின்படி பதிவு செய்யப்பட்ட கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி வந்து இந்த பொது சின்னத்தில் பெறதுல ஒரு ஒரு சிக்கல் ஏற்படும். அப்போ அவங்க கூடுதலாக இந்த புதிய விதியின்படி கூடுதலான அம்சங்களை இணைக்கணும். அப்படி இணைக்கலாம்னு பார்த்தா அதற்கான தகுதியை அவங்க கொண்டு இல்லை. ஏன்னா அவங்க கட்சி தொடங்கிய ரெண்டு ஆண்டு கூட நிறைவு செய்யலை, அவங்க ரெண்டு பொது தேர்தலையும் எதிர்கொள்ளலை. அப்போ அந்த பொது சின்னம் கோருவதற்கான பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கான அந்த தகுதி இந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி இல்லை அப்படின்னு ஆகுது. அப்போ அவங்களுக்கு பொது சின்னமாக விவசாய சின்னம் இந்த புதிய விதியின்படி கிடைக்கப்பட்டிருக்க கூடாது. ஆனால் அந்த புதிய விதியை பின்பற்றாத அந்த கட்சிக்கு, சொல்லப்பட்ட தேதிக்கு முன்பாக விண்ணப்பிச்ச அந்த கட்சிக்கு விவசாய சின்னத்தை கொடுத்துருக்காங்க. ஆனால் காலங்காலமாக காலங்காலமானா இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, அப்புறம் நகர்ப்புற உள்ளாட்சி, கிராமப்புற உள்ளாட்சி, அப்புறம் இடைத்தேர்தல்னு எல்லா தேர்தலையும் வழிமுறைகளை உரிய வழிமுறைகளை பின்பற்றி ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு விண்ணப்பிச்ச நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் திட்டமிட்டு மறுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து ஒரு ஒளி நாடா ஒரு ஒளி நாடா நம்ம கேட்டோம். அது அந்த பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டிங்கிற அந்த அமைப்பை சேர்ந்தவங்க பேசக்கூடியதை வந்து நாங்கள் நாங்கள் வந்து விவசாய சின்னத்தை கேட்கல, தேர்தல் ஆணையம் தான் கொடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுவும் பொய்ங்கிறது உண்மையாகுது. ஏன்னா அவங்க கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கர்நாடகாவில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். அதில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் அவங்க போட்டி போட்டிருக்காங்க. அப்போ கேஸ் சிலிண்டர் சின்னத்தை போட்டி போட்டவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ வரக்கூடிய பொது தேர்தலில் எந்த சின்னத்தை கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டரை முதன்மையாக கேட்கல. முதல்ல அவங்க பதினஞ்சு சின்னத்தை கேட்குறாங்க. என்னென்னா கேஸ் சிலிண்டர், கேஸ் ஸ்டவ்வு, வைரம், battery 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 torch torch light, helicopter, அப்புறம் ஸ்டெத்தஸ்கோப்பு, அப்புறம் சிசிடிவி கேமரா, பேட்டு, டம்ளரு, அப்புறம் புல்லாங்குழல்னு பல சின்னம் கேட்குறாங்க. அதில் கூட எல்லாமே இழுத்து பிழையாக இருக்குது, அது வந்து சரியாக இல்லை. இப்படி பதினஞ்சு சின்னத்தை கேட்குறவங்கள்ட்ட முதன்மை சின்னமாக கானா கிசான் அப்படிங்கிற விவசாய சின்னத்தை தான் கேட்குறாங்க. அப்போ இவங்க வந்து தேதிக்கு முந்தைய தேதிகளிலே விண்ணப்பிச்சுட்டாங்க. அப்புறம் புதிதாக கொண்டு வரப்பட்ட அந்த விதிப்படி அவங்க வந்து அந்த அது குறித்தான கணக்கை வந்து அவங்க சமர்ப்பிக்கலை. அப்படி எல்லாமே இருந்தும் விவசாய சின்னம் தூக்கி அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க ஒரு தேசிய கட்சி, ஒரு லெட்டர் பேட் அமைப்பு, ஒரு ஐம்பது பேர் கூட கட்சி இருக்க மாட்டாங்கிறது வேற. ஒரு தேசிய கட்சி அப்படின்னு தன்னை காட்ட முற்படுறாங்கன்னா இந்தியாவில் பதினோரு மாநிலங்களில் போட்டி போட போகிறதா அவங்க சொல்கிறாங்க. அப்படி பதினோரு மாநிலங்களில் போட்டி போட போகிறாங்க அப்படின்னா பொது சின்னம் கேட்குறாங்க. அப்போ அந்த பதினோரு மாநிலங்களையும் பொது சின்னமாக கொடுக்கப்படணும். ஆனால் கர்நாடகாவில் இந்த கட்சிக்கு அந்த கட்சி எங்கே இருக்கிறதா சொல்லப்படுதோ அவங்களோட முகவரியாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பெங்களூரு கர்நாடகா அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ அந்த கர்நாடகாவில் அவங்களுக்கு கிடைக்கிற சின்னம்னா கடந்த முறை போட்டிட்ட கேஸ் சிலிண்டர் சின்னம் தான் கொடுக்கப்படுது. அருகாமையில் ஆந்திராவில் என்ன சின்னம் கொடுக்கப்படுதுன்னா கேஸ் ஸ்டவ் கொடுக்கப்படுது. ஆனால் tamilnadu, புதுச்சேரி உள்ளிட்ட பல ஊர்கள் பல மாநிலங்களில் அவங்களுக்கு கானா கிசான்னு சொல்லப்படக்கூடிய இந்த கரும்பு விவசாயி விவசாய சின்னம் கொடுக்கப்படுது. அப்போ பொது சின்னம்னா எல்லா மாநிலத்திலையும் ஒரே சின்னம் தான், நாங்கள் ஒரு தேசிய கட்சி அப்படின்னு தானே வாங்கணும். ஆனால் அங்கே கேஸ் சிலிண்டரு, அங்கே பக்கத்தில் கேஸ் ஸ்டவ்வு, அப்புறம் tamilnadu பாண்டிச்சேரியில் விவசாய சின்னம்னா இது என்னன்னு புரியலையே. அதில் அவங்க இருக்கக்கூடிய கர்நாடகாவில் போட்டி போட முனைப்பு காட்டாதவங்க பிற மாநிலங்களில் பதினோரு மாநிலம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாநிலங்களில் போட்டியிட முனைப்பு காட்டாதவங்க தமிழ்நாட்டில் அங்கே போட்டி போட போகிறோம் அப்படின்னு இங்கே ஒரு ஆளை ஒரு ஆளை புதுசாக ஒரு ஆளை பிடிச்சி, அந்த ஜெயக்குமாருங்கிற ஆள் யாருன்னு பார்த்தா ஐயா காமாட்சி நாயுடுகிட்ட இருந்த ஆளாம். அவர் ஒரு ஆளை பிடிச்சி அவர் ஒரு ஆளை பிடிச்சி அந்த ஆள் இந்த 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 அமைப்புக்கு போனோம்னா கொஞ்சம் பேர் பெற்றலாம் புகழ் பெற்றலாம் அப்படின்னு சொல்லி அவர் அங்கே போயிருக்கிறார். கடைசியாக பார்த்தா தெரியுது அவர் நேர்காணலில் வந்து என்ன எப்படி வேணால் கேள்வி கேளுங்க, இடக்க மடக்கா கூட கேள்வி கேளுங்க, நான் திணறினதா கூட காட்டுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் முகம் போய் சேர்ந்தா போதும்னு அப்படி ஒரு அற்ப விளம்பர விரும்பியா இருக்காரு. அந்த ஆளை வச்சுக்கிட்டு செய்தியாளர் சந்திப்பு நிகழ்த்தி நாங்கள் தமிழ்நாட்டில் போட்டி போட போகிறோம் அப்படிங்கிற ஒரு மோசடித்தனத்தை வந்து அரங்கேற்றுறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி என்ன சின்னம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் போராட்டம் செய்கிறோம். இதில் வந்து தேர்தல் ஆணையத்தை போய் நம்ம முறையிடுறோம். முறையிட்டு இது விதி மீறல், இது சரியாக இருக்காது, பதிவு செய்யப்பட்ட கட்சினா அந்த கட்சிக்கு நீங்கள் வச்சிருக்கக்கூடிய விதிப்படி பார்த்தா கூட naam tamilar katchi தான் விவசாய சின்னம் கொடுக்கணும், அவங்களுக்கு கொடுத்தது வந்து நியாயம் அல்ல அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை முறையிடுறோம். நீதி கிடைக்கல. அப்புறம் டெல்லி உயர்நீதிமன்றம் போகிறோம். அங்கே தேர்தல் ஆணையம் வந்து என்ன சொல்றதுன்னா அவ்வளவு எகத்தளமாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நீங்கள் ஆகுங்க, நாங்கள் சின்னத்தை நாங்கள் தர்றோம். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்தாலும் சின்னத்தை நீ கொடுத்தானே ஆகணும், மறுக்க முடியாது. அப்போ நீ பதிவு செய்யப்பட்ட கட்சிங்கிறப்ப அந்த பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு இருக்கக்கூடிய விதிப்படி நம்ம கேட்குறோம். அந்த விதியை மீறி கொடுக்குறான் தூக்கி அந்த ஒரு அமைப்புக்கு, நம்ம கொடுக்காம அது கொடுக்குறான். இப்போ இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கான். அப்புறம் அங்கே நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா நீதி கிடைக்கல. அவர் டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியை சொல்கிறப்ப உங்களுக்கு ராசி இல்லை போல இருக்குது விவசாய சின்னம் அப்படின்னு போகிற போக்கில் அவர் கமெண்ட் அடிச்சுட்டு போயிடுறாரு. அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிடுறாரு. அப்போ தேர்தல் ஆணையத்தில் நீதி கிடைக்கல, டெல்லி உயர்நீதிமன்றம் போனால் நீதி கிடைக்கல, வேறு வழி இல்லை. கடைசியாக உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றம் போனால் ஐயா சந்திரசூட் தான் அங்கே இருக்கிறாங்க. ஐயா சந்திரசூட்டை வந்து ஏன் வந்து naam tamilar katchiக்கு விவசாய சின்னம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேள்வியை கேட்டுட்டு தேர்தல் ஆணையத்தை விளக்கம்னு சொல்ல சொல்லிட்டு அவங்க வழக்கை வந்து இருபத்தாறாம் தேதி ஒத்தி வச்சிடுறாங்க. ஆனால் நமக்கு என்ன சிக்கல் அப்படின்னா இருபத்தாறு ஒத்தி வச்சா நமக்கு வந்து அவ்வளோ கால அளவு இல்லை, அதுக்குள்ளே தேர்தல் அறிவிக்கப்படுது. தேர்தல் அறிவிக்கப்பட்டு நம்ம பரப்புரையை தொடங்கணும், அதே போல் மக்கள்கிட்ட கொண்டு போய் சின்னத்தை சேர்க்கணும். அப்போ அந்த கால அளவில் நம்ம மெதுவாக வந்து சட்ட போராட்டம் நடத்தி நீதி கிடைக்கும்னு எதிர்பார்த்து காத்திருக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா இந்த நாட்டோட நீதித்துறை அமைப்பை பொறுத்த வரைக்கும் உதாரணத்தை சொல்லணும் அப்படின்னா பாகுபலின்னு படம் வந்துச்சு. அந்த பாகுபலி படத்தை வந்து டிக்கெட் வந்து அதிகப்படியாக விற்கிது அப்படின்னு ஒரு பொதுநல வழக்கை ஒருத்தர் போட்டார். சிவாஜின்னு ஒரு படம் வந்துச்சு.
ரஜினிகாந்த் நடித்த படம். அந்த படத்தின் போது டிக்கெட் வந்து அதிகப்படியாக கட்டணம் விற்கப்படுது அப்படின்னு ஒரு வழக்கு போடுறாரு. அந்த வழக்கு இன்னைக்கு வரைக்கும் முடியாமல் நிலுவையில் இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் நிலுவையில் இருக்குது. ஆனால் அந்த படம் திரையரங்கை விட்டு போய் அது வந்து தொலைக்காட்சிக்கு வந்து அது யூடியூப்புக்கு வந்து எல்லாரும் பார்த்துட்டு கடந்துட்டாங்க. ஆனால் வழக்கு அப்படியே இருக்குது. அதே போல் இந்த இந்த வழக்கு வந்து நம்ம சின்னத்தை கோரி கேட்கக்கூடிய இந்த வழக்குங்கிறது இந்த காலகட்டத்துக்குள்ள நிறைவடையணும். இல்லைன்னா நமக்கு சிக்கல். ஏன்னா வந்து ஏப்ரல் பத்தொம்போது தேர்தலுங்கிறப்ப அதுக்குள்ளே சின்னம் கிடைச்சாதான் கொண்டு போய் சேர்க்க முடியுங்கிற ஒன்று இருக்குது. அப்போ அவங்க இழுத்துட்டாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற சிக்கல் இருக்கிறதால நமக்கு ரெண்டு, ஒன்று சட்ட போராட்டம், இன்னொன்று மாற்று சின்னம் அப்படிங்கிறத நோக்கி நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. இந்த சமயத்தில் வந்து அவசர வழக்காக எடுங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்துக்கு கோரிக்கை வச்சா உச்சநீதிமன்றம் வந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க முதல்ல. அப்புறம் பார்த்தா எடுக்காமல் வேற வேறு வழக்கில் எடுத்து காலம் தாழ்த்துறாங்க. இப்போ நாளைக்கு அது இருபத்தாறாம் தேதி ஏறக்குறைய நாளைக்கு வந்துருச்சு, இருபத்தாறாம் தேதியே வந்துருச்சு. இப்போ நாளைக்கு வழக்கு எடுப்பாங்களா என்னங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ இந்த விதிப்படி பார்த்தா விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சி தான் கொடுத்தாகணும். அங்கே வந்து உச்சநீதிமன்ற நீதி அரசராக வந்து ஐயா சந்திரசூட் இருக்காங்க. அவங்க தான் தேர்தல் பத்திரங்கள் செல்லாது அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை கொடுத்தாங்க. அது மட்டுமல்லாது அந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா நாட்டுடைமையாக்கப்பட்ட வங்கிக்கு வந்து கடுமையான கண்டனங்களை தெரிவித்து நெருக்கடி கொடுத்து பாஜகவோட அத்துமுறை அடாவடித்தனம் எல்லா இடத்துலையும் ஊடுருவிக்கு, நீதித்துறையிலையும் ஊடுருவி இருக்கு, நீதித்துறையில் வந்து அவங்களோட தலையீடு இருக்குன்னு சொல்ல போகிற காலகட்டத்தில் சந்திரசூடுங்கிற ஒரு நீதியரசர் வந்து இவ்வளவு தைரியமாக இந்த தேர்தல் பத்திரங்கிறது குறித்தான தீர்ப்பை கொடுத்து பாஜகவுக்கு வந்து ஒரு சம்மட்டை அடி கொடுத்தாரு. அவர் தலைமையில தான் அந்த வழக்கு வரப்போகுது. இப்போ இந்த சமயத்தில் விவசாய சின்னத்தை கே கேட்டு நம்ம கடைசி நிலையில் நிற்கிறோம், கடைசி கட்ட போராட்ட நிலையில் இருக்கிறோம். ஒருவேளை நமக்கு விவசாய சின்னம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம், அதற்கான போராட்டத்தில் முனைப்போடு இருக்கும். ஒருவேளை விவசாய சின்னம் பறிக்கப்பட்டால், அது உறுதி செய்யப்பட்டால், உச்சநீதிமன்றத்தில் உறுதி செய்யப்பட்டால் நாம் மாற்று சின்னத்தை நோக்கி போக வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறோம். ஏற்கனவே ஒளிவாங்கி சின்னம் வந்து தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கு, நம்ம அதை ஏற்காதனால அது அப்படியே அப்படியே இருக்குது. அப்போ இந்த உச்சநீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பை பொறுத்து தான் நாம் வந்து அடுத்த கட்ட நகர்வு முடிவு செய்யப்படும் முடிவு செய்யப்படும். எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்குள்ள இந்த சின்னம் குறித்தான இதெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துடும். மற்றபடி நாம் தமிழர் கட்சியோட பரப்புரை சூடுபிடிச்சு போகுது. நாம் தமிழர் கட்சி குறித்தான அந்த நேர்மறையான எண்ணங்கள் மக்கள்கிட்ட வெகுவாக இருக்குது. நாம் தமிழர் கட்சியோட சின்னத்தை வந்து நாம் தமிழர் கட்சிக்காரங்களை விட பொது மக்கள் தான் தெரிந்து கொள்றதுல அவ்வளவு ஆர்வமாக இருக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க. அப்போ இந்த சின்னம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு உரித்தானது, நியாயப்படி நாம் தமிழர் கட்சி சின்னம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம போராடுறோம். ஏன்னா சின்ன முறை மேலே வந்து நமக்கு மாறுபாடு இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு அநீதி விளைவிக்கப்படுறப்ப அந்த அநீதியை தோலுரிச்சு நியாயத்தை நிலைநாட்டுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கு. மற்றபடி நாம் தமிழர் கட்சி அந்த பரப்புரை களங்களில் வீரியத்தோடு செயல்படுது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்குள்ள இந்த சின்னம் குறித்தான அந்த வாத பிரதிவாதங்கள், கேள்விகள், குழப்பங்கள் எல்லாமே முடிவுக்கு வந்து நாம் தமிழர் கட்சிக்கான சின்னம் கிடைச்சிடும் அப்படின்னு நம்ம நம்பலாம். அதனால் நம்ம நம்பிக்கையோடு நடைபோடுவோம். நாம் தமிழர் கட்சிக்கு விளைவிக்கப்பட்டிருக்கக்கூடிய, பாஜக அரசால் விளைவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அநீதியை மக்கள் மன்றத்தில் தோலுரிப்போம். நீதிமன்றத்தில் நீதி கிடைக்காத பட்சத்தில், கெடுவாய்ப்பாக கிடைக்காத பட்சத்தில் மக்கள் மன்றத்தில் நீதி கேட்போம். மக்கள் நம்மை நம்புவாங்க, நமக்கான நீதியை கிடை கிடைக்கும், நமக்கான நீதியை கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். நாம் உறுதியோடு சண்டை போடுவோம், நிச்சயமாக வெல்வோம்.